விருச்சிக ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பிடிவாதத்துக்கு பெயர் போனவர்கள் இப்போ ரீசெண்டாக ஆஃப் லேட்டாக சில பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சலிப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயம் இன்னும் நடக்கலை. அதனால் சலிப்புத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கோபத்தில் இருக்கீங்க, யார் மேலேயாவது கோபம், இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு இந்த விருச்சிக ராசியில பிறந்த குடும்ப தலைவிகளுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியான குரு உச்சஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போறார். ஒன்பதுலேருந்து எட்டாம் இடம். இது உங்களுக்கு நன்மையை தரும். குரு எட்டுல போய் மறைகிறார். தொழில் செய்பவர்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. இந்த மாசத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில பிறந்தவங்களுக்கு வருமானத்துக்கு குறைவு இருக்காது. சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த வருமானம் இந்த மாதம் வருமானம் அமோகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே சமயம் வாங்கின கடனையும் கரெக்டாக அடைச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம் விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஹரிஹி ஓம். ஜெய் புவனேஸ்வரி. Jothidar Yugam நேயர்களுக்கு உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த மாதாந்திர ராசி பலன்கள் அனைத்தும் பொது பலன் மட்டுமே. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி கணிக்கப்படுகின்ற இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ நடந்திட உங்களுடைய ஜனன கால ஜாதகம் மற்றும் தசாபுக்திகள் துணை நிற்க வேண்டும். இந்த டிசம்பர் மாதத்துக்கு உண்டான கிரக நிலவரம் பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடக ராசியில வக்கரமா இருக்காரு. கேது சிம்ம ராசியில சஞ்சாரம் பண்றாரு. புதன் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் இந்த இந்த மாச ஆரம்பத்துல வந்து புதன் வந்து துலாம் ராசியில் இருக்காரு. சுக்கிரன் சூரியன் செவ்வாய் விருச்சிக ராசியில இருக்காரு. குருவின் ஐந்தாம் பார்வையில, வக்ர குருவின் ஐந்தாம் பார்வையில. அதே சமயம் ராகு வந்து கும்பராசியில இருக்காரு. சனி மீன ராசியில இருக்காரு. சனி நவம்பர் இருபத்தி எட்டாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைஞ்சிட்டாரு. ச சனிக்கு குரு பார்வை இருக்கு. இது வந்து டிசம்பர் அஞ்சாம் தேதி வரைக்கும் தான். இந்த மாதத்தில் ஏற்படக்கூடிய கிரக பயிற்சிகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் அஞ்சாம் தேதி அன்னைக்கு குரு வக்கர வக்கரகதியில கடக ராசியிலிருந்து மிதுன ராசிக்கு பின்னோக்கி நகர்றாரு. அடுத்தது பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஆறாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசிக்கு புதன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிக ராசிக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாய் தனுசு ராசிக்கு, விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு டிசம்பர் ஏழாம் தேதி அன்னைக்கு பயிற்சி ஆகிறாரு. குரு பார்வையை விட்டு சனி பார்வையில் வந்துடுறாரு ஏழாம் தேதி அன்னைக்கு. ஆனால் அந்த ஏழாம் தேதி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி வந்து ஐந்தாம் ஐந்தாம் தேதியே வந்து குரு வந்து மிதுன ராசிக்கு போயிட்டாரு. ஸோ இந்த இடத்துலையும் குரு பார்வை வந்துடுது. ஆனால் வக்ர பார்வையாக இருக்குது. அதே சமயம் சூரியன் டிசம்பர் பதினைந்தாம் தேதி அன்னைக்கு விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகின்ற காரணத்தினால மார்கழி மாதம், அதாவது தனுர் மாதம் ஆரம்பம். தனுர் மாத பூஜை விடியற்காலையில் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் போயிட்டு பெருமாள் கோயிலெல்லாம் போயிட்டு தேவார திருவாசகம், அது பெருமாள் கோயிலில் வந்து நாலாயிரம் திவ்ய பிரபந்தம், சிவன் கோயிலில் தேவாரம் திருவாசகம்லாம் பாடி தெய்வங்களை வழிபடுவது விசேஷமான காலகட்டமாக இருக்கும். அதே சமயம் சுக்கிரன் டிசம்பர் இருபதாம் தேதி அன்னைக்கு சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறார். அப்போது அந்த தனுசு ராசியில வந்து செவ்வாய், சூரியன், சுக்கிரன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கைக்கு குரு மற்றும் சனியின் பார்வை வரும். அதே சமயம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு, டிசம்பர் இருபத்தி ஒன்பதாம் தேதி அன்னைக்கு புதனும் அந்த தனுசு ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. நான்கு கிரகங்களின் சேர்க்கை அந்த தனுசு ராசியில ஏற்படுறது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த கிரக நிலவரத்தை வச்சு தான் உங்களுக்கு பலன்கள் அமைய போகிறது. அது எப்படிப்பட்ட பலன்கள்னு இப்போ பார்க்க போகிறோம். விருச்சிக ராசி நண்பர்களுக்கான டிசம்பர் மாத ராசி பலன்கள். இந்த விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் பிடிவாதத்துக்கு பெயர் போனவர்கள் இப்போ ரீசெண்டாக ஆஃப் லேட்டாக சில பேர் இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு சலிப்பு ரொம்ப ஜாஸ்தி இருக்குது. அவங்க எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயம் இன்னும் நடக்கலை. அதனால் சலிப்புத்தன்மை அதிகரிக்க அதிகரிக்கிறது மட்டும் இல்லாமல் கோபத்தில் இருக்கீங்க, யார் மேலேயாவது கோபம், இதெல்லாம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய யோகம் ஏற்பட்டு விட்டது. பண வருமானத்தில் இருந்த தடைகள் விலகும். வெளிநாட்டு பிரயாணங்கள் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இருக்கும். நீங்கள் வேற ஒரு விஷயத்துக்காக போவீங்க, அந்த விஷயம் நடக்காது. மற்றொரு விஷயம் நடந்து சந்தோஷ நிகழ்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குறிப்பாக அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார், பத்தாம் இடத்திற்கு லாபஸ்தானம். பதவி கிடைக்கக்கூடிய மாதமாக இருக்கும். உங்களுடைய வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படமாகக்கூடிய மாதமாக இருக்கும். சொந்த வீடு வாங்குறதுக்கு, சொந்த வீட்டில் பராமரிப்பு செலவு ஏற்படுறதுக்கு. இப்போ எது இதில் இந்த இதில் இன்னொரு விஷயம் என்னென்னா, உங்கள் அம்மாவுடைய சொத்தை கூட நீங்கள் பராமரிப்பு செய்து அவர்களுக்கு திருப்பி கொடுக்கும் வாய்ப்பு ஏற்படும். ஸோ மொத்தத்தில் இந்த மாதம் உங்களுக்கு பராமரிப்புக்காக செலவுகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். தாயாரின் ஆரோக்கிய செலவுகள், உங்களுடைய குழந்தைகளின் தேவைகளுக்கான செலவுகள், உங்களுடைய பதவி சார்ந்த விஷயங்களுக்கான அலைச்சல்கள் காரணமாக செலவுகள், உங்களுடைய திடீர் அதிர்ஷ்டத்தின் காரணமாக குடும்பத்தில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பேச்சை தொழிலாக கொண்டவர்களுக்கு வாக்கு சாதுரியத்தை பயன்படுத்தி எதிரிகளை கையாளக்கூடிய ஆற்றல் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். குடும்ப தலைவிகளை பொறுத்த வரைக்கும் விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு குடும்பத்தில் கணவன் மனைவி உறவில் உங்கள் பேச்சை கேட்காம இருக்காங்களா? இந்த மாதம் உங்கள் பேச்சை கேட்பாங்க. உங்கள் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரிலேஷன்ஷிப்பில் உங்கள் ஹஸ்பண்டோ மனைவியோ உங்கள் பேச்சை கேட்பாங்க. இது நாள் வரைக்கும் கேட்கவே இல்லை. இவன் சொல்லி நான் என்ன கேட்குறதுன்னு உங்கள் மனைவியும், இந்த ஆள் சொல்லி நான் என்ன, இது இவ சொல்லி நான் என்ன கேட்குறதுன்னு உங்கள் கணவரும் இருப்பார். ஆனால் இப்போது உங்கள் பேச்சை கேட்டு செயல்படுவாங்க. அதனால் குடும்பத்தில் ஒரு நிம்மதி வரக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஆனால் அதே சமயம் உங்கள் வார்த்தைகளில் இருக்கக்கூடிய நக்கல் பேச்சை குறைப்பதற்கு முயற்சி எடுங்க. நான்காம் இடத்திற்கு குரு பார்வை இருக்கிறதுனால நிலம் சார்ந்த முதலீடுகள், இதில் ரெண்டு விஷயம் இருக்குது. பூர்வீக சொத்து சம்பந்தமாக பூர்வீக இடத்துல வாங்கின சொத்தோ இல்லை பூர்வீக சொத்துலேருந்து வந்த பங்கோ இப்பொழுது அதை சரி பண்ணுவதற்காக செலவுகள் ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய வாங்கின சொத்தை, நீங்கள் சுய சம்பாத்தியத்தில் வாங்கின சொத்தை பராமரிப்பித்து பராமரிப்பு பராமரித்து வீடு கட்டுவதற்குண்டான வாய்ப்புகள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கும். சுய முயற்சியின் மூலமாக உங்களுடைய வசதி வாய்ப்புகளை பெருக்கும் யோகம் ஏற்படும். கார் வாங்குறதுக்கோ இல்லை டூ வீலர் வாங்குறதுக்கோ முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா it is the right time to invest and go for a new property or vehicle. இந்த விருச்சிக ராசியில் பிறந்த குடும்பத் தலைவிகளுக்கு குடும்ப ஸ்தானாதிபதியான குரு உச்சஸ்தானத்திலிருந்து அஷ்டமஸ்தானத்துக்கு போகிறார். ஒன்பதுலேருந்து எட்டாம் இடம். இது உங்களுக்கு நன்மையை தரும். குரு எட்டில் போய் மறையிறாரு அப்படின்னா பணத்தை கொடுப்பாரு, செலவை கொடுப்பாரு. நிறையா ஃபங்க்ஷனுக்கு போக வேண்டியது இருக்கும். காது குத்தல், ஏஜ் அட்டன் பண்ணுறது, யாருக்கோ சம்மந்தம் இல்லாதவன் சம்மந்தம் இல்லாத ஆளுடைய உங்கள் டிரைவருடைய மச்சானோட தம்பி பையனுக்கு காது குத்தலாக இருக்கும். உங்களுக்கு இன்விடேஷன் வரும், நீங்கள் போக வேண்டியது இருக்கும். இந்த மாதிரி சம்மந்தா சம்மந்தம் இல்லாத ஆட்களுக்கெல்லாம் நீங்கள் போய் செலவு மொய் எழுதிட்டு வரா மாதிரி இருக்கும். இதெல்லாம் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுங்க. ஏன்னா நாளைக்கு அதன் மூலமாக உங்களுக்கு, ஏன்னா உங்கள் பேரில் மரியாதை உயர்வு ஏற்படும். அது மட்டும் இல்லை, உங்கள் கௌரவம், உங்கள் வார்த்தைக்கு மரியாதை உயர்வு ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. சுய தொழில் செய்பவர்கள் தொழில் ரீதியாக உங்களுக்கு ஆதாயம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் ஏற்படும். திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலமாக வருமான அதிகரிப்பு ஏற்படுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவங்களுக்கு டிசம்பர் அஞ்சாம் தேதியிலேருந்து டிசம்பர் ஏழாம் தேதி வரைக்கும் தான் சந்திராஷ்டம நாட்கள். ஏ சந்திராஷ்டமம் அப்படின்னா எட்டாம் இடத்துல சந்திரன் இருக்கிறது. அந்த இடத்துல கரெக்டாக அந்த அஞ்சாம் தேதி தான் குருவும் அங்கே வராரு. குரு சந்திரன் சேர்க்கை எட்டாம் இடத்துல. அன்னைக்கு நீங்கள் பேசக்கூடிய வார்த்தை எதிரிகளை உருவாக்கினாலும் திடீர் அதிர்ஷ்டத்துக்குண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். அதனால் உங்களுக்கு லாபங்கள் பெருகுவதற்குண்டான யோகம் ஏற்படும். சுப செலவுகளும் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. திருமண வயதினருக்கு திருமண பேச்சுவார்த்தைகளை தள்ளி போடுவது நல்லது. இந்த மாதம் it is not the right time. ஏன்னா சனி ஏழாம் இடத்தை பார்க்குறார். நீங்கள் என்ன பேசினாலும் எதிரில் இருக்கிறவங்க தப்பாக தான் நினைப்பாங்க. இந்த விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் பழி ஓரிடம் பாவம் ஒரு இடம்னு சொல்லுவாங்க. நீங்கள் எதையோ சொல்ல போக யாரோ சொன்னதை நீங்கள் சொல்லுவீங்க. இந்த ஆள் சொல்லியிருப்பான், அதை நீங்கள் வந்து இங்கே ரெசிப அதை வந்து ரீக்ரியேட் பண்ணுவீங்க. இந்த மாதிரிப்பா அவர் சொன்னார்ப்பா.
அதை கேட்குறவன் மூணாவது தடவை நினச்சிப்பான், நீங்கள் தான் அதை சொல்லிட்டு சொன்னீங்கன்ட்டு உங்கள் பேரை கெடு பேரை கெடுக்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடுவான். அனாவசியமாக அடுத்தவங்களை எதிரியாக சித்தரிக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்திக் கொள்வீர்கள். வருமானத்துக்கு குறைவு இருக்காது. சுய தொழில் செய்பவர்கள், வியாபாரிகளுக்கெல்லாம் இந்த வருமானம் இந்த மாதம் வருமானம் அமோகமாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே சமயம் வாங்கின கடனையும் கரெக்டாக அடைச்சிருங்க. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுடைய மரியாதை குறைவு ஏற்படுறதுக்கு உண்டான சூழ்நிலையும் ஏற்படும். இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், விருச்சிக ராசி நண்பர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம்னா திருத்தணி முருகனை வழிபட்டு வாருங்கள். திருத்தணி முருகன் வழித்துணை வருவான். உங்களுக்கு துணையாக வந்து எந்தெந்த இடத்துலெல்லாம் கஷ்டம் இருக்கோ அந்தந்த இடத்துலலாம் தன் தன்னுடைய பலம் கொண்டு உங்களை தூக்கி அதை கடந்து வைத்து அதன் மூலமாக உங்களை காப்பாற்றுவதற்கு உண்டான ஒரு கருவியாக அந்த திருத்தணி முருகன் செயல்படுவான். இந்த டிசம்பர் மாத ராசி பலன்கள் உங்கள் ராசிக்கு நான் சொல்லியிருக்கேன். உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்துக்கு இந்த கோச்சார பலன்கள் எப்படி பொருந்துறது, எப்படிப்பட்ட பலன்கள் தெரிய போகிறது, கொடுக்க போகிறது அப்படிங்கிறது யாருக்காவது தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டு, இல்லை உங்களுடைய எதிர்காலத்தை திட்டமிடுவதற்கு உடனே ஜோசியம் வந்து நெகட்டிவ் தான் எல்லாரும் சொல்கிறாங்க அப்படி இல்லை, வரக்கூடிய மேடு பள்ளங்களை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிஷ ஜோதிஷத்தை பயன்படுத்த வேண்டும். அப்படி உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய ஏற்றங்களையும் இறக்கங்களையும் தெரிந்து கொள்வதற்கு அடுத்த ஒரு வருஷம் ஆறு மாதம் இல்லை அடுத்த மாதம் எப்படி இருக்குன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறவங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள எமது தொலைபேசி எண்களில் தொடர்பு கொண்டு நேரடியாகவோ வாட்ஸ்அப் மூலமாகவோ தொடர்பு கொண்டு பலன்களை பெற்றுக்கொள்ளலாம். அதற்கு கட்டணம் உண்டு. இதன் மூலமாக உங்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்க வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.